அனைவருக்கும் வணக்கம். சார் ஆடிபிளா இருக்கா சார்? இன்னைக்கு வந்து இந்த தலைப்பு பார்த்தீங்கன்னா, மூடனாக இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருந்தாரு சாரு. அந்த தலைப்பே வந்து நம்மளுக்கு ரொம்பவே வித்தியாசமா இருந்தது. அதே சமயம் நம்ம ஒவ்வொருத்தருமே சிந்திக்கிற மாதிரி இருந்தது. ஸோ இந்த மூடனாக இருங்கள் அப்படிங்கிற வார்த்தை நம்மளை எப்படி சிந்திக்க வைக்குது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம எத்தனையோ பேர் வந்து நிறைய விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஒரு மூடனா இருக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி எல்லாம் இருந்தா அவங்கள மூடர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம ஒரு எதுவுமே இல்லாம ஒரு வெற்றிடம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் இவங்கள. ஒரு தனிமையான மனநிலையை குறிக்கக்கூடியதாக கூட சொல்லலாம் மூடர்களை. இப்ப அறிவாளி முட்டாள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேசினாலும் கூட, அறிவு அப்படிங்கிறது ஒரு படிப்பு அறிவோ அல்லது ஒரு பட்டறிவோ அந்த மாதிரி இல்லாம, அறிவு அப்படிங்கிறது நம்மளுக்கு எதை நோக்கி கொண்டு போகுது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, மன அமைதி, மகிழ்ச்சி, ஒரு தன்னம்பிக்கை, இந்த மூணும் தான் வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இந்த மூன்று விஷயங்களுமே நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னா அந்த அறிவு வந்து ஒரு பயனற்ற அறிவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த அறிவோட கடைசி எல்லை என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எளிமை அப்படிங்கிறதுல தான் கொண்டு போய் நிறுத்தும். நீங்க என்னதான் படிச்சு எவ்வளவுதான் உயர்ந்தவர்களா இருந்தாலும் கூட அந்த எளிமை அப்படிங்கிற அந்த பண்பு இல்லைன்னா உங்களை யாரும் மதிக்க கூட மாட்டாங்க. ஸோ இந்த கத்து கொடுக்கணும் அப்படின்னா இந்த மூடனாக இருங்கள் அப்படிங்கிற வாசகம் வந்து நம்மளுக்கு ஒரு தன்னம்பிக்கை வாசகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த மூடனாக இருங்கள் அப்படிங்கிறத நம்மளுக்கு எதெல்லாம் உணர்த்துது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கான ஒரு உண்மை அறிவு அதை நம்ம எப்படி தேடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது வந்து நம்ம கிட்ட இருக்கிற அகந்தை குணத்தை வந்து அழிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இது வந்து ஒரு விசேஷத்துக்கு போறதுக்கு ஒரு அழைப்பு நம்மளுக்கு எப்படி கொடுக்குறாங்களோ அது மாதிரி நம்மளோட அகந்தை குணத்தை அழிக்கக்கூடிய ஒரு அழைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா நம்ம எதையும் கத்துக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்காது. ஸோ அந்த வாய்ப்பை வந்து நம்ம இழந்துருவோம். அதனால எல்லாம் தெரியும் அப்படிங்கிற அந்த வாசகத்தை வந்து நம்ம விட்டுறலாம். அதுக்கப்புறம் அடக்கமா நம்ம ஒரு அடக்கமா இருக்கணும் அப்படின்னு இருந்தா மட்டும்தான் நம்ம கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையும் நம்மளுக்கு வரும். ஸோ அந்த மனது வந்து நம்மளுக்கு பக்குவப்படணும் அப்படின்னா அடக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப நம்ம ஒரு விஷயத்த வந்து புதுசா கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைய வந்து நம்மளுக்கு இந்த மூடனாக இருங்கள் அப்படிங்கிற அந்த வாசகம் கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கப்புறம் நம்மளை வந்து இன்னும் டெவலப் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத வளர்த்துக்கிட்டே வருவோம் பாத்தீங்களா, அதுக்கு ஒரு வழியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ நம்ம ஒரு எளிமை மூலமா எந்த விஷயத்தையும் நம்ம புதுசா வந்து கத்துக்க முடியும். அப்புறம் வந்து நம்ம ஒரு சந்தேகத்தோட ஒரு விஷயத்தை அணுகும் போதும் நம்ம ஒரு அந்த விஷயத்தோட பார்வை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நம்மளே கேள்வி கேட்டுக்கலாம். நமக்கு நாமளே ஒரு சுய மதிப்பீடு அப்படிங்கிறத பண்ணும்போது அது எந்த மாதிரி இருக்கும்னா நம்மளுடைய வளர்ச்சியை நோக்கி போகும். ஸோ அது நம்மளோட வாழ்க்கைக்கு வந்து நிச்சயமா உதவி செய்யறதா இருக்கும். இது வந்து நம்ம திருவள்ளுவர் ஆகட்டும், பைபிள் ஆகட்டும், எல்லா இதிகாசங்களும் நம்மளுக்கு சொல்ற விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு தேடல்ல தினம் தினம் ஏதாவது ஒரு புதியதை நோக்கி கற்றுக்கொண்டே தான் இருக்கிறோம். இன்னைக்கு தெரிஞ்ச விஷயம் வந்து நாளைக்கு அது பழமையாயிரும். அதுக்கப்புறம் நிறைய புதிய விஷயங்கள் நம்ம இன்னைக்கும் பார்த்துட்டே தான் இருக்கோம். ஸோ அந்த மாதிரி கற்றது வந்து கைமண் அளவு தான் இருக்கும். கல்லாத விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகளவு நிறைய இருந்துட்டே தான் இருக்கு. ஸோ அந்த வகையில நம்ம வந்து தினம் தினம் புதியதை தேடி அறிஞ்சிக்கும் போதுதான் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நோக்கி ஓடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பகவத்கீதை என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்லோகத்துல சொல்றாங்க, தத்வித்னி பிரணிபாதேன பரிப்ரச்சேனன சேவையா உபதேசந்தி தே ஞானம் ஜியாஞானி நஸ்தத் வதர்ஷினக அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஸ்லோகத்தோட பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஒரு குழந்தையிலிருந்து நம்ம யார்கிட்ட வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெற்றவர்கள்ட்ட இருந்து. அந்த பெற்றவங்க வந்து நம்மளுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் தேடி தேடி சொல்லுவாங்க. ஸோ வழிகாட்டுவாங்க. அவங்க கிட்ட நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. நம்ம வந்து ஒரு விஷயத்த பணிவோட கேட்கணும், அவங்க சொல்றத நம்ம வந்து தாழ்மையா ஏத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் இருந்தா மட்டும்தான் அந்த அறிவு அப்படிங்கிறத நமக்குள்ள வந்து கிரகிக்க முடியும். அது மட்டும் இல்லாம நம்ம கத்துக்கிட்ட விஷயத்த வந்து சேவை மனப்பான்மையோட இனி ஒருத்தவங்களுக்கு சொல்லும் போதுதான் அந்த விஷயங்கள் அந்த அந்த குடும்பத்தை மட்டும் இல்லாம உலகத்துக்கும் வந்து வியாபித்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு உபநிடதங்கள்லாம் நம்மளுக்கு என்ன சொல்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளியில இருக்கிற அறிவை விட உள்ள இருக்கிற அறிவை, அதாவது நம்மளே ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும், தன்னை அறிதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நளவெண்பா என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வித்தையுடையவன் வியக்கப்படுவான், தன்னை வியக்கிறவன் தன்னை அறிவான் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நம்மளுக்கு நம்ம வந்து எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து வெளியில பார்த்தோம்னா நம்மளுக்கு ரொம்ப வியப்பா இருக்கும், இவனுக்கு இவ்வளவு விஷயம் தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உண்மையான ஞானம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்குமே நமக்குள்ள தாழ்மையா இருந்து நம்மளை அறிஞ்சிக்கும் போது மட்டும்தான் நிறைய விஷயங்களை நோக்கி நம்மளால புதுசா பயணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கப்புறம் மகாபாரதம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகாபாரதத்துல இருக்கிற எல்லாத்துக்குமே மகாபாரதத்தை வந்து ஒரு உதாரணமா சொல்லலாம். அடக்கம், எளிமை, அறிவு இது எல்லாமே இணைந்து இருக்கும் போது மட்டும்தான் ஒரு மனிதன் வந்து அவனை முழுமையா அறிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அப்புறம் நம்ம ஒரு இப்போ எல்லாருமே எதை நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒரு மன அமைதி, நிம்மதி இதைத்தான் தேடி ஓடிட்டே இருப்போம். தினம் தினம் எவ்வளவோ விஷயங்களை பார்த்தாலும் இறுதியா ஒரு மனிதனுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் நிம்மதியே இல்லை பாரு, இவ்வளோ தூரம் உழைச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் இதுக்கு நம்ம என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அறிவு கண் வந்து திறக்கிறது எப்படின்னு பாருங்களேன். ஒரு யோகாவாகட்டும், ஒரு தியானம் பண்றதாகட்டும், நம்ம கோவில்ல போய் வழிபாடு பண்றோம். இதெல்லாம் வந்து நம்ம ஒரு எளிமையான முறையில நம்ம இது எல்லாமே பண்ணும்போது இறுதியான பயணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த எளிமை அப்படிங்கிறதுல இருந்து தான் நம்ம கடைசியா எல்லா விஷயங்களையுமே வந்து கத்துக்க முடியும். அதற்கப்புறமா பழமொழியெல்லாம் நிறைய நம்ம கேட்டிருக்கிறோம். அறிவும் அடக்கமுமே அழகு அப்படின்ட்டு, தோல்வியே நம்மை தலைவனாக்கும் அப்படின்னு, ஊரார் என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்காதீங்க, ஃபர்ஸ்ட் நம்மளை உயர்த்திக்கணும் அப்படிங்கிறத பார்க்கணும், அந்த மாதிரி சொல்றாங்க. இப்போ நிறைய விஞ்ஞானிகள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம எப்போதுமே இந்த மாதிரி ஸ்டே ஃபூலிஷ் அப்படிங்கிற ஒரு வேர்ட்ஸோட இருக்கும்போது நம்ம எதையும் கத்துக்கணும், புதுசா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு இயல்பான மனநிலையில இருப்போம். நம்மளுக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கும்போது நமக்குள்ள உருவாகக்கூடிய குணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை நம்ம சொல்லவே வேண்டியதெல்லாம் அவ்வளோ விஷயங்கள் வரும். ஸ்டீவ் ஜாப்ஸ் எல்லாருக்குமே தெரியும். இவர் வந்து 1947ல வந்துட்டு ஒரு பத்திரிகையில வந்து எழுதியிருக்காரு. ஹோல் எர்த் கேட்டலாக் அப்படிங்கிற ஒரு இதுல அவர் ஒரு வாசகம் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸ்டே ஹங்க்ரி ஸ்டே ஃபூலிஷ் அப்படிங்கிறாரு. பசித்திரு மூடனாக இரு, இதுதான் அவரோட தாரக மந்திரமா அவர் வச்சுக்கிறாரு. இப்போ நம்ம வந்து தயக்கம் இல்லாம எந்த விஷயம் புதுசா கத்துக்கணும் அப்படிங்கறத அவர் எப்படி சொல்றாருன்னா, ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி நீங்க சிந்திக்காதீங்க, அந்த அளவுக்கு அறிவோட ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜியா நீங்க யோசிக்காதீங்க, அதை தவிர்த்து விட்டு பி எ ஃபூலிஷ் மேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவர் வந்து ஒரு சமயம் வந்து ஸ்பீச் கொடுத்திருக்காரு 2005ல. அப்ப அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்மை வியப்புறும் புதுமைகளை படைக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு குழந்தையை போல மனநிலையை வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம குழந்தைகளோட பேசும்போது எந்த மனநிலையை நம்ம கிரகிச்சுவோம் அப்படின்னு நம்மளுக்கே தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு எதுவுமே தெரியாத ஒரு குழந்தை மாதிரி ஒரு மனசு இருந்துச்சுன்னா நம்ம எதையுமே அடையலாம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல சொல்றாரு. இதோட முக்கியமான ஆழ்ந்த அர்த்தம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ஒரு வாழ்க்கை தத்துவமே இந்த வரிகள்ல தான் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
இதை வந்து ஒரு தன்னம்பிக்கை தத்துவம் அப்படின்னு சொல்லலாம். இதனால நம்மளுக்கு என்னெல்லாம் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசா நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம கத்துக்கும் போது நமக்குள்ள வந்து அந்த அறிவாற்றல் அதிகமாக இருக்கும். ஸோ அப்ப வந்து நம்மளுக்கு தவறு செய்யணும் அப்படின்னு தோணாது. ஏன்னா நீங்க அதை தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதுக்கப்புறம் அதை கையாளும் போது அந்த தவறு செய்யணும் அப்படிங்கிற இது இருக்காது. அதுக்கப்புறம் பயம் அப்படிங்கிறது இருக்காது. ஸோ அந்த பயம் அப்படிங்கிறது நிறைய உடல் வியாதியெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு இன்னைக்கும் தோற்றுவிக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதனால ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு விஷயத்த வந்து நீங்க தெரிஞ்சுக்கும் போது நீங்க வந்து சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. அப்போ அதை வந்து சோதனை பண்ணி அதை செயல்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. ஸோ இது மூலியமா நம்மளுக்கு வெற்றியை நோக்கி தான் நம்ம செல்லக்கூடிய வாய்ப்பா இருக்கும். அதற்கப்புறம் நம்ம என்னைக்குமே வந்து ஒரு முட்டாள் அப்படின்னு நினைக்கிற மாதிரி, முட்டாள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்வாங்களா, ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கூட அதை யோசிப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி நம்மளை நம்மளே கேள்வி கேட்டு அந்த வேலையை வந்து நம்ம செய்யணும். ஸோ இதை நம்ம இன்னைக்கும் மாணவர்களாகட்டும், கலைஞர்களாகட்டும், தொழில்நுட்ப ஆய்வாளர்களாகட்டும் எல்லாருமே இந்த வாசகத்தை வந்து ஒரு உற்சாகமூட்டும் வாசகமா நம்ம கையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த தேடலை நோக்கிய பயணம் அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு நாளுமே எதை நோக்கி போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னா ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், நல்லா அச்சீவ் பண்ணணும், லைஃப் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். ஆனா அதுக்கு நம்ம எந்த மாதிரி நம்மளோட மனநிலையை வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதுக்குதான் மூடனாக இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு கதையை ஒண்ணு பார்த்துருவோம். இன்னாசிமுத்து அப்படின்னு ஒரு உபதேசியார் இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா பைபிள்ல ஃபுல்லா கரைச்சு குடிச்சவர். அவருக்கு எந்த வரி கேட்டாலும் பைபிள்ல அவ்வளோ நல்லா சொல்லுவாரு. அவரு வந்து ஒரு பாதிரியார் வந்து தேர்ந்தெடுக்கிறார். அவர் பாதிரியார் பேரு சாண்டகிரீன் அப்படிங்கிறவர். இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த பைபிள்ல இருக்கிற விஷயத்தையெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து நம்ம சொல்லணும், நிறைய வந்து மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிறார். அதுக்கப்புறமா பரமசிவம் அப்படிங்கிறவரு அவர் பனைமரத்துப்பட்டியில் இருக்காரு. அவர் ஒரு சிவபக்தர். இவருக்கு என்ன தோணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து பைபிள்ல இருக்கிறதெல்லாம் மக்களுக்கு சொல்லும்போது நமது இந்து மதம் வந்து முற்றிலும் அழிஞ்சு போயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு இவருக்கு மனசுக்குள்ள ஒரு கவலை. அதனால இவரும் யோசிக்கிறாரு, நம்மளோட நீதியை வந்து நீதி போதனைகள் எல்லாம் நம்ம சொல்லி இந்து மதத்தை வந்து நிலைநிறுத்தணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, இவரு வந்து இன்னாசிமுத்து அவரை கூப்பிட்டு பைபிள் எல்லாம் பிரசங்கம் பண்ண வைக்கிறாரு. பரமசிவம் அவர் என்ன பண்றாருன்னா, திருக்குறள் பிரசங்கியாரை கூப்பிட்டு அவரு வந்து அதுல இருக்கிற விஷயங்கள் எல்லாம் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்காரு.
ஸோ இந்த இதை பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே இந்த மாதிரி நீதி போதனைகள் எல்லாம் பண்ணிட்டே இருக்காங்க. கொஞ்ச நாட்கள் வந்து கழியுது. அதுக்கப்புறமா அந்த கிராமத்துல இருக்கிற மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம எப்படி நற்புலரி அட்டன் பண்றோம் அந்த மாதிரி அந்த விஷயங்களெல்லாம் வந்து கேட்டு அவங்க வந்து ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுறதையுமே ரொம்ப ஆர்வமா வந்து கேட்டுட்டே இருந்தாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து இந்த இன்னாசி முத்து அப்படிங்கிறவர், இவங்களுக்கு அந்த கிராமத்துல இருக்கிற மக்களோட பண்பே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்த கேட்குறாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊருக்கு இருந்து வந்துட்டு திரும்பி போகும்போது அவங்களுக்கு கட்டு சோறு கட்டி கொடுப்பாங்களாம். ஸோ அந்த மாதிரி சாப்பாடு கட்டி கொடுக்கும்போது அவரு வாங்கிட்டு போறாரு. வாங்கிட்டு போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரு பிரசங்கியார் வந்து சாப்பிட்டு இருக்காரு. சாப்பிட்டுட்டு இருக்காரு. அப்ப வந்து இவர் இன்னாசி முத்து அவர் வந்து வந்துட்டு இருக்காரு. அந்த ஏரியால வந்துட்டு இருக்காரு. ஆனா இவங்களோட ரெண்டு பேரோட இது என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சுக்க மாட்டாங்க. இது வரைக்கும் அவங்க பேசிக்கிட்டது கூட கிடையாது. இவர் ஒரு தனியா பண்ணுவாரு, இவங்களும் ஒரு தனியா பண்ணுவாங்க. அதனால இவங்க ரெண்டு பேருக்கான இணைப்பு அப்படிங்கிறது இல்லவே இல்லை. ஒரு நாள் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டு இருக்காரு. அப்ப இவர் வந்து அந்த வழியா வந்துட்டு இருக்காரு. ஆனா இவங்களோட பேசின விஷயங்கள் எல்லாமே இவங்க ரெண்டு பேருமே வந்து கேட்டிருப்பாங்க. பட் ஒருத்தவங்க ஒருத்தவங்க பாத்துக்க மட்டும்தான் செய்ய மாட்டாங்க. அப்போ அவர் வரும்போது அவருக்கு ரொம்ப பசி மயக்கம், அவர்னால நடக்க முடியாது, ரொம்ப களைப்பா இருக்கும். அப்ப அவர் வந்து சொல்லுவாரு, அவர் சாப்பிட்டிருப்பாரு. இவர் யாரோ வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா சாப்பிட்டுருவாரு. அந்த சாப்பாட்டை கூட கொஞ்சம் கூட வைக்காம அப்படி சாப்பிட்டுட்டே இருப்பாரு. அவர் சாப்பிட்டு இருக்க இருக்க கடைசியில ஒரு 5 வாய் இருக்கும். அதையும் வந்து சாப்பிட்டு முடிக்கணுங்கிற ஒரு ஆர்வத்திலே இருப்பாரு. அப்ப அவர் வந்து சொல்லுவாரு, விருந்து புரந்த தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற் பாட்டன்று அப்படின்னு ஒரு திருக்குறளை எடுத்து அவருக்கு சொல்லுவார். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே அந்த வேத நூல் எல்லாமே கத்துக்கிட்டதுனால எந்த இடத்துல எதை சொல்லணும் அப்படிங்கிறத அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால அவரு வந்து அதைய வந்து எதையுமே யோசிக்க மாட்டாரு, சாப்பிட்டுருவார். அது அப்புறம் அவரு சொல்லுவாரு, தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக கொள்வார் பயின்றறிவார் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல என்னன்னா, நம்ம வந்து ஒருத்தங்களுக்கு இப்ப நான் வந்து ஒரு விஷயத்த தேடி போயிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த எதிர்பார்ப்பு கூட இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. இப்படி வந்து வந்துட்டு இருக்கும்போது அங்க பழனியப்ப முதலியார் அப்படிங்கிறவரு வர்றாரு, அந்த கிராமத்துல இருக்கிறவரு. அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா திருவிழா, அது வந்து அந்த திருவிழா வந்து ஒரு வாரமா நடந்துட்டு இருக்கு. அந்த இறுதி நாள் வந்து முடிய போற சுச்சுவேஷன்ல இருக்கு. அன்னைக்கு வந்து அவங்களோட அந்த கிராமத்தோட முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த விழா முடிஞ்சதுக்கு அப்புறமா 4 மணிக்கு தான் சாப்பாடு போடுவாங்க. ஸோ அந்த வழியே இவர் வராரு. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருக்குறள் பிரசங்கியார் வர்றார். அவர் வரும்போது அவருக்கு ரொம்ப பசி, ஆனா சாப்பாடு கிடைக்காதுன்னு அவருக்கு தெரிஞ்சிருது. அப்புறம் இவர் வேகமா வந்துட்டே இருக்காரு. மறுபடி ஒரு கிணறு இருக்கு, அந்த இடத்துல தண்ணியை குடிச்சிட்டு கல்லு மேடெல்லாம் தாண்டி வர்றாரு. வந்து இந்த விஷயத்தை எப்படியாவது நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த பழனியப்ப முதலியார் கிட்ட வந்து சொல்றாரு, எப்படியாவது இந்த ஊருக்கு கஷ்டப்பட்டு நடந்து வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இவர் சொல்லும், அவர் வந்து அந்த சாப்பிட்டு இருக்கிற இதை பாப்பாரு. யாருன்னா அந்த பிரசிங்கர் வந்து சாப்பிட்டு இருக்கிறத பார்க்கும்போது அந்த இடத்துக்கு வருவாரு. வந்ததுக்கு அப்புறம் சொல்லுவார், தன்னை போல் பிறரையும் நேசிப்பாயாக அப்படின்னு பைபிளோட வேர்ட்ஸ் எடுத்து சொல்லுவாரு. அதுக்கு இவர் சொல்லுவாரு, பிறர் பொருளை இச்சாதிருப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த விஷயத்த போய் அவர் வந்து அந்த முதலியார் கிட்ட சொல்லுவாரு, இந்த மாதிரி நடந்துச்சு இவங்க ரெண்டு பேருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. ஆனா அவர் வந்து ரொம்ப யோசனை பண்ணி தீர்ப்பு வழங்கணும் இல்லைங்களா? அதனால இவங்க ரெண்டு பேருமே மக்களுக்கு வந்து நல்லதுதான் போதிச்சிருப்பாங்க. ஆனா வந்து இவங்க எந்த மாதிரி மனநிலை இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. அப்புறம் நம்ம என்னதான் படிச்சு இவ்வளவு விஷயங்கள் சொன்னாலும் கூட ஃபர்ஸ்ட் நம்ம தெளிவா இல்லை அப்படின்னா அது மற்றவங்களுக்கு பயன் இருக்குமா அப்படிங்கிறத யோசிக்கணும். இத வந்து ஒரு திருக்குறள் சொல்லுது, கனவினும் இன்னாது மண்ணோ வினைவே சொல்வேறு பட்டார் தொடர்பு. அதாவது ஒருத்தங்க சொல்ற மாதிரியே செயல்படுவாங்க அப்படின்னு நினைக்கிறது வந்து தப்பு. இன்னைக்கு நம்ம பேச்சுவாக்குல கூட சொல்லுவான், சொல்றதெல்லாம் செய்யறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அரசியலெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஓட்டு போடும்போது அவ்வளோ விஷயங்களை சொல்லுவாங்க. ஆனா அது ரிசல்ட் அப்படின்னு பார்க்கும்போது அது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சொல்வேறு செயல்வேறு பட்டவர்களோடு தொடர்பு கொள்ளாதே அப்படிங்கிறத இந்த மூடனாக இருங்கள் அப்படிங்கிற ஒரு வாசகத்தை நம்ம எடுத்துக்கலாம். இப்படி இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, நம்ம பழக்கத்திலையும் கூட, அது மட்டும் இல்லாம கனவுல கூட ஒருத்தங்களுக்கு வந்து அவங்க துன்பம் மட்டும்தான் நினைப்பாங்க. ஸோ இதனால இந்த விஷயங்கள் இரண்டு பேருக்குமே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதை வந்து அவருங்க விவாதிக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க மக்களை சீர்திருத்துறேன்னு சொல்லிட்டு இவங்களையே இவங்க இன்னும் சீர்திருத்திக்கல, அதனால நீங்க வந்து முதல்ல உங்களை நீங்க சீர்மைப்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இறுதியா தீர்ப்பு சொல்லி சொல்லுவாருங்க. இது ஒரு திருக்குறளோட முடிக்கலாம். ஓதி உணர்ந்தும் பிறர் குறைத்தும் தானடங்காம் பேதையிற் பேதை யாரில் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நம்ம இன்னைக்கு நிறைய விஷயம் பார்ப்போம்.
இப்ப டீச்சர் வந்து சொல்லுவாங்க, நீங்க இந்த மாதிரி நல்ல விஷயமா பண்ணணும், நீங்க வந்து ஸ்கூல்ல இருந்து தான் நிறைய விஷயங்களை கத்துக்கிறீங்க, தீய பழக்கங்களுக்கு அடிமையாகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே ஆசிரியர் வந்து வெளியில வந்து தேவையில்லாத விஷயங்களை பண்ணும்போது அவங்க ஒரு முன்மாதிரியா இருக்க வேண்டிய அவங்களே சொல்வதொன்றும் செய்வதொன்றுமாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இதை கூட ஒரு நகைச்சுவையா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கதையில அந்த அவர் சாப்பிட்டு இருக்கும்போது இவர் வந்து கேட்டார் இல்லையா, அப்ப சொல்லுவாரு, இதை மட்டும் நீங்க அந்த தென்னை மரத்து நிழல்ல நான் சாப்பிட்டு இருக்கும்போது நீங்க சொல்லியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் தோணி இருக்கும். ஆனா நீங்க இதை மட்டும் நீங்க ஏன் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பிட்டு இருந்த அவர் கேட்பாரு. அந்த இன்னாசி முத்து அவர் கேட்பாரு. அப்ப திருக்குறள் பிரசங்கியார் சொல்லுவாரு, இதை நான் சொல்லி இது பண்ண வேண்டியதில்லை, நீங்களும் பல நூல்களை வந்து அறிஞ்சிருக்கீங்க, இது எல்லாம் நம்மளுக்கு எதை போதிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா இறுதியா அன்பு, உண்மை, ஒழுக்கம், நீதி, இதெல்லாம் தான் நம்ம ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு நூல்ல இருந்துமே நம்ம கத்துக்கிறோம். இது உங்களுக்கு தெரியாத விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லி முடிக்கிறதா இருக்கும். ஸோ நம்ம படிக்கிற விஷயங்கள் வந்து நம்ம எப்படி படிக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. நம்ம நல்லா படிச்சாலுமே அதை வந்து பிள்ளையார கத்துக்கிட்டோமா அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்க்கணும். அதுக்கப்புறமா அதன் மூலியமா வந்து ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். ஸோ அந்த முடிவுகள் நம்மளுக்கு ஒரு நல்ல செயலா வரும். அந்த செயல் நம்மளுக்கு எப்போதும் ஒரு வெற்றியை நோக்கிய பயணமா இருக்கும். இந்த மாதிரி நம்ம மூடனாக இருங்கள் அப்படிங்கிறத நம்ம எந்த அளவு நம்மளோட லைஃப்ல அதை ஒரு தாரக மந்திரமா எடுத்துக்கிறோமா அப்படிங்கிறத நமக்குள்ள நம்ம கேள்வி கேட்டுக்கணும். ஸோ அப்படிங்கும்போது ஒரு புதிய வழி நமக்கு கிடைக்கும். அந்த வழியை நோக்கி நம்ம கடந்து வந்த வழிகளை மறந்து ஒரு புதிய தேடலை நோக்கிய பயணமாக இருக்க மூடனாக இருங்கள் எப்பொழுதும். அதுவே நம்மை முன்னேற்றும் சொற் மந்திரமாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல முடிவா சொல்லிக்கலாம். இந்த தாரக மந்திரத்தை ஒவ்வொருவருமே கையில் எடுக்கும்போது நமக்கான ஒரு தனி வழி அப்படிங்கிறது பிறக்கும் அப்படிங்கிறத சொல்லி இந்த வாய்ப்பு கொடுத்த குமரேசன் நட்புலரி ஃபவுண்டர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை கேட்ட அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி.